Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி நாம் ஒரு வாழைப்பூ வச்சு ஒரு டிஷ் பார்க்கலாங்க. குழம்பு, வாழைப்பூ குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கறி கடலப்பருப்பு போட்டு வச்சு கூட்டு வச்சு நம்ம சிக்கன் குழம்பு சுவையில் வைக்கலாம். அது வந்து எப்பவும் ஒரே மாதிரியே வறுக்கிறது, அதாவது வணக்கி திங்கிறதுக்கு பொரியலாட்டு சாப்பிட்றது மட்டும் குழந்தைங்க சில பேர் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்கு ஒருத்தர் வாழைப்பூ வேண்டாம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு கொடுக்கும் பொழுது எல்லாருமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாழைப்பூ கடலப்பருப்பு குழம்புக்காக நாம் பாருங்க, வாழைப்பூ ஒன்று சின்ன வாழைப்பூங்க அறுத்து முதல்ல இது மாதிரி தண்ணியில் ஒரு தயிர் போட்டு நல்லா இல்லையா மோர் ஊற்றி தண்ணியில் அறுத்து போட்டு வச்சுக்கணுங்க. இல்லைன்னா கருத்துரும். அதனால் தண்ணியில் அறுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு மீடியம் சைஸு, வெங்காயம் மீடியம் சைஸு, பச்சை மிளகா ரெண்டு, தேங்காய் ஒரு மூடி, சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூனு, அவ்வளோதாங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளர் தான், அதனால் இது முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஏன்னா இதை வேவிச்சு நம்ம எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு அடித்து அப்படியே கொஞ்சம் ஊற்றணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது நான் கொஞ்சம் அடித்து ஊற்றினோம்னா தான் நம்ம குழம்பு கிரேவியாட்டு வரும். அதுக்காக இது வந்து இப்போ நம்ம வாழைப்பூ வேவிச்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய் மிக்சியில் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ வாழைப்பூ குழம்பு செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுக்கலாங்க அடுப்பில். கடாய் காயிட்டும், நாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சிருச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய்ங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நாங்கள் வாங்கிக்குவோம். மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம உளுந்து போட்டுக்கலாம். சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. அப்போ தாங்க சீக்கிரம் வணங்கும். இது வணங்கிட்டு இருக்குள்ளேயே நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கத்து போட்டுக்கலாம்.
ஒன்றுமே இல்லைங்க, இதில் ரொம்ப ஈஸி. தேங்காய் மட்டும் அரைச்சோம்னா போதும். வாழைப்பூ அறுத்து வச்சுட்டு கடலப்பருப்பு ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே நான்வெஜ் சுவையில் கறிக்குழம்பு சுவையில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சத்து வேறு எண்ணற்ற சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குது. பெண்களுக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பைக்குலாம் ரொம்ப நல்லது. தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வணங்கினதும் தக்காளி ரெண்டு சேர்த்தாச்சு. ரெண்டு வதங்க வதங்கட்டும் நல்லா. பாருங்க, தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி இந்த டைமில் நம்ம சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் போடக்கூடாதுங்க. இது போட்டால் கசப்பு தன்மையாட்டம் அது நல்லா இருக்காது. வெறும் சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அளவுமே நான் சின்ன பூவாக எனக்கு வாழைப்பூ கிடச்சிது, அதனால் நான் கரெக்டாக இது பண்ணிக்கிட்டேன். பெரிய பூவாக இருந்தாலும் உங்களுக்கு சின்னதாக வேணுனாலும் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு அளவு கூடுதலாக வேணுனாலும் இதிலிருந்து எல்லாமே ஒவ்வொரு மடங்கு எச்சு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூனு சிக்கன் மசாலா சேர்த்தி போட்டுக்குங்க. வெங்காயம் ஒன்று சேர்த்தி போட்டுக்குங்க. தக்காளி ஒன்று சேர்த்தி போட்டு எல்லாமே பச்சை மிளகாய் எல்லாமே ஒன்று சேர்த்தி போட்டு கூட குறைச்சி நீங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சாலும் இதில் ஒன்று கம்மியாக போட்டுக்கலாம். எச்சா வச்சாலும் நீங்கள் சேர்த்தி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வரும். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுது ஊற்றிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி ஊற்றுறேங்க. அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சு நம்ம விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நம்ம இந்த மிக்சியை அலசின தண்ணி ஊற்றிடலாம். அந்த தண்ணி சேர்த்துட்டு இந்த கடலப்பருப்பில் இருக்கிற தண்ணி சேர்த்திடலாங்க. கடலப்பருப்பு வேவிச்ச தண்ணி, இந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க. இதில் நல்லா இதுதான் ருசி கொடுக்கும் நம்மளுக்கு. கடலப்பருப்பு நல்லா வெந்தால் தாங்க டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள், பூவாட்டம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இரும்பு சத்து இருக்கிறனால நம்மளுக்கு பெண்களுக்கு ரொம்ப அந்த கர்ப்பப்பை குழந்தை பிறக்கக்குள்ளையில அவ்வளோ வலு கொடுக்கும். மக்னீசியம் சத்து இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. வாழைப்பூவில் எல்லாமே மருத்துவ குணம் நிரம்பியதாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாருக்கும். வாரம் ஒரு முறை எடுக்கிறது கண்டிப்பாக எடுக்கிறது அவசியம். அது வந்து எப்பொழுதும் நம்ம வந்து வ வதக்கி பொரியலாட்டம் கொடுக்கும்போது ஒருத்தருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நான்வெஜ் சுவையில் வச்சு கொடுத்தீங்கன்னா கறி குழம்பாட்டே அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகும். தேங்காயெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும்.
இப்போ வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன வாழைப்பூ, ஒரு சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் பருப்பு போட்டேன். கடலப்பருப்பு, கடலைப்பருப்புங்க. இப்போ வாழைப்பூவையும் சேர்த்தாச்சு. வாழைப்பூ நல்லா வேகட்டும். தண்ணி வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தேங்காய் கழுவுனது தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் வாழைப்பூ வேகட்டும், நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும், குழம்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வாழைப்பூ வேகணுங்கிறதுக்கோசரம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் வச்சு கொஞ்சம் கம்மியாக சிம்மில் அடுப்பு தணல் கொஞ்சம் குறைச்சி கொஞ்ச நேரம் அப்படியே சிம்லேயே வேகட்டுங்க. வாழைப்பூ வெந்த உடனே கடலப்பருப்பு போட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த கடலப்பருப்பு விழுது கொஞ்சம் எடுத்து சு நசுக்கி வச்சுருக்கேன் லைட்டாக. ஏன்னா குழம்பு வந்து நம்ம வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் சலசலன்னு நம்ம தட்டத்தில் நம்ம சாப்பாடு ஊற்றும் பொழுது அப்படி தண்ணியாட்ட போடுறதுக்கு இது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து ஊற்றிக்கிட்டோம்னா நல்லா குழம்பு கிரேவியே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. குழம்பு வந்து ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. திருப்பி திருப்பி எல்லோரும் உங்கள் வீட்டில் கேட்பாங்க, இந்த குழம்பு வைங்க வைங்கன்னு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் நம்ம பார்த்துக்கலாம். போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ வாழைப்பூ பாருங்கள், அப்படியே நல்லா முக்கால் திட்டம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்ந்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்திடலாம். நல்லா மிங்கிலாக வேகும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக அந்த அரைச்சது வேணால் நம்ம கொடை கடைசியில் சேர்த்துக்கலாம், ஏன்னா அது அடி பிடிக்கும் இப்பயே சேர்த்துட்டிங்கன்னா. அதனால் இது நல்லா கொதி வந்தோடனையும் நல்லா இப்போ இதெல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வாழைப்பூ வெந்தோடனே நம்ம கடைசியாக அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி விட்டு நிறுத்திடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி எல்லாம் சேர்ந்து இந்த வாழைப்பூ வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன், கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போ நாம் இந்த அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டுன்ட்டு.
அவ்வளோதான், நல்லா மிங்கிளாகி இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பார்த்துக்குங்க. கரெக்டாக உப்பு வந்து பார்த்து போட்டுக்குங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து சப்பாத்தியோட உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க அந்த குழம்பு. இப்போ நம்ம மிங்கெல்லாம் மிங்கிளாகி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான கறி குழம்பு சுவையில் சைவ குழம்பு, சைவ கறி குழம்பு தயாருங்க. எம்மியாக இருக்குதுங்க. நானே சொல்லக்கூடாது, வச்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எல்லோரும் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக்னாவது போடுங்க. நன்றி.